Hi friends, ஈஸியான மெத்தடில் நண்டு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு நல்லா இந்த சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த தக்காளியும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை வதங்கிறதுக்குள்ளே ஒரு ஜாரில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு மிளகாய் வந்து ஊற வச்சு போட்டிருக்கேன். பூண்டு போட்டுக்கோங்க. சோம்பு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது காரத்துக்காக நான் வேறு எதுவும் காரத்தூள் எதுவுமே போடவே இல்லை. இந்த மிளகும் நான் மிளகாய் அரைச்சேன் பாருங்கள், அது மட்டும்தான் இதுக்கான காரம். இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நீங்கள் கிரேவி மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இப்போ கிரேவி மாதிரி செய்யலை. ஒரு ஜாரில் தேங்காய், சோம்பு, தண்ணி ஊற்றி அதை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த கிரேவியோடு சேர்த்து இந்த தேங்காவையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும், வற்றி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ நண்டு மசாலா ரெடி ஆகிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனா நண்டு மசாலா ரெடி. நான் சொன்ன மெத்தட்லேயே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.